ஏசாக்கு இல்லாத கிருபை யாக்கோபுக்கு இருக்கிறது. யாக்கோபு இன்ன வரைக்கும் பேசப்படுகிறார். யாக்கோபு சந்ததியிலே தாவீது வருகிறார். தாவீது சந்ததியிலே இயேசு கிறிஸ்து வருகிறார். உலகத்தை நியாயந்திருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவன் வருகிறார். அதனாலதான் யாக்கோப்பிலிருந்து ஒரு நட்சத்திரம் உதிக்கும். ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் ஏசாவின் தேவன் அல்ல. ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோப்பின் தேவன். கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்து. ஹல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பிசினஸ் மேன்கள் இருக்கிறாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, என் திறமையினால வந்தது, நான் தான் இதை ஆரம்பிச்சேன், நான் தான் இதை செஞ்சேன். இது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். உங்க வாழ்க்கையில கர்த்தர் உங்களை நேசிக்க வேண்டும் என்றால் நீங்கள் எப்பவும் கர்த்தரை முன்னாடி வைக்கணும். ஆமென் சொல்லுங்க. மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
ஆனாலும் என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல்
ஆனாலும் என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும்.
நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டையின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய்
நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள்.
கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள்.
அல்லேலூயா. ஒரு அற்புதமான ஒரு வாக்குத்தத்தமான வசனம்.
அல்லேலூயா.
நீங்க வளருவீர்கள், செட்டையின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும், நீதியின் சூரியன் உதிக்கும். இதுவரைக்கும் நீதி நியாயம் இல்லாம இருந்திருக்கலாம். இந்த வருஷத்துல கர்த்தருக்கு பயந்த பிள்ளைகளுக்கு இந்த ஆசீர்வாதங்கள் வரப்போகிறது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. யாருக்கு இந்த நீதியின் சூரியன் உதிக்கும் என்கிற ஒரு அடிப்படையில தான் நம்ம பார்த்து கொண்டே இருக்கிறோம். கர்த்தருக்கு பயந்த பிள்ளைகளுக்கு, அவருடைய நாமத்துக்கு பயந்த பிள்ளைகளுக்கு. அப்ப அவருடைய நாமத்துக்கு பயந்த ஜனம் யாரு? அவருடைய நாமத்துக்கு பயப்படாத ஜனம்னு சொல்ல முடியாது. தன் சுயபலத்தை நம்புகிற ஜனம். இதைத்தான் நாம் பார்க்க முடிகிறது. அதே மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்துல 1ஆம் அதிகாரத்துல நீங்க வாசிக்கும் போது, மல்கியா 1ஆம் அதிகாரத்துல 1ஆம் வசனம் 2ஆம் வசனத்தை நான் வாசிக்கும் போது, மல்கியா 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் 2ஆம் வசனத்தை வாசிக்கும்.
மல்கியாவை கொண்டு கர்த்தர் இஸ்ரவேலுக்கு சொன்ன வார்த்தையின் பாரம், நான் உங்களை சிநேகித்தேன் என்று
மல்கியாவை கொண்டு பாரம், நான் நல்லா கவனிங்க, நான் உங்களை சிநேகித்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
கர்த்தர் சொல்லுகிறார். அதற்கு நீங்கள் எங்களை எப்படி சிநேகித்தீர் என்கிறீர்கள். கர்த்தர் சொல்லுகிறார், ஏசா யாக்கோபுக்கு சகோதரன் அல்லவோ? ஆகிலும் யாக்கோபை நான் சிநேகித்தேன்.
அல்லேலூயா சொல்லுங்க. எப்படி சிநேகித்தாராம்? இந்த சிநேகத்துல ஒரு அன்பு இருக்கு பாருங்க. தம்பி பேரை சொல்லி அண்ணன் அடையாளப்படுத்துறார். யார் அவருக்கு பிரியமோ அவங்க பேரை தான் கர்த்தர் முதல்ல சொல்லுவார். கை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. அப்போ அடுத்த வசனம் ஆரம்பம் எப்படி சொல்லுது? ஏசாவையோ நான் வெறுத்தேன்றார். ஏன் ஏசாவை வெறுத்தாரு? நிறைய காரியங்கள் இருக்கிறது. ஒன்று, சேஷபுத்திர பாகத்தை அலட்சியப்படுத்தினான். இன்னொன்று தேவனுக்கு பிரியமில்லாத சந்ததிகளோடு திருமணம் செய்தான் இல்லையா? அதெல்லாம் நம்ம அறிஞ்சிருக்கிறோம். ஆனா இன்றைக்கு நம்ம என்ன புதிதான சத்தியத்தை கற்றுக்கொள்ள போகிறோம்? தேவனுக்கு பயந்த ஜனத்துக்கு எப்படி நீதினு, எதுக்காக தேவன் வந்து இப்படி ஒரு வார்த்தையை சொல்லுகிறார்? நான் யாக்கோபை சிநேகித்தேன், யாக்கோபை தெரிந்து கொண்டேன், ஏசாவையோ வெறுத்தேன். அப்படின்னா என்ன சொல்றாருன்னா, நீங்க யாக்கோபுடைய அண்ணன் தானே அப்படி கேட்காங்க. எப்படி கேட்காங்க? நீங்க யாக்கோபுடைய அண்ணன் தானே. ஒருவேளை அண்ணன் கர்த்தருக்கு ரொம்ப பிரியமா இருந்தான்னு வைங்களேன், அண்ணனை சொல்லி யாரை கேட்பாரு? தம்பியை கேட்பார். அப்போ இதில் தான் நீங்க அறிஞ்சுக்கிடணும், கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறாரா, கர்த்தர் நம்மை தெரிந்து. சிலர் சொல்லுவாங்க, எப்பா நீங்க அந்த பையனுடைய அப்பாவா நீங்க அப்படி கேட்பாங்க. யார்கிட்ட? நீங்க இன்னாருடைய புள்ளன்னு கேட்டா அவங்க தகப்பன் நல்லா வாழ்ந்திருக்காருன்னு அர்த்தம். உங்களை சொல்லி உங்க அப்பாவை சொன்னா கர்த்தர் உங்களை சிநேகித்திருக்கிறார் என்று அர்த்தம். கை தட்டுங்க பார்க்கலாம். ராமன் சொல்லுங்க. நம்ம பேர் எப்படி இருக்கு? நம்மளை சொல்லி இப்ப உங்க அப்பாவா அது, நீங்க இது உங்க அப்பாவா அப்படி சொன்னா கர்த்தர் உங்களை சிநேகிக்க அப்படிதான் சொல்றாரு. அவன் யாக்கோபுக்கு சகோதரன் அல்லவோ அப்படி சொல்றார். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ரெண்டு பேருடைய டிஃபரெண்ட்டை தான் கர்த்தர் இன்னைக்கு நமக்கு காண்பிக்க போகிறார். ஏன் இந்த யாக்கோபை தெரிந்து கொண்டார்? ஏன் ஏசாவை அவர் வெறுக்க காரணம் என்ன? ஒரு சின்ன காரியம்தான். தேவன் நம்மை வெறுக்கிறதுல நம்ம விட்டு விலகணும், சிநேகிக்கிறதுல நம்ம இணைந்து கொள்ளணும். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஆதியாகமம் புஸ்தகத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஆதியாகமம் 25:27.
இந்த பிள்ளைகள் பெரியவர்களான போது ஏசா வேட்டையில் வல்லவனும்
இந்த பிள்ளைகள் பெரியவர்களான போது, நல்லா கவனிங்க, ஏசா வேட்டையில் வல்லவனும் வன சஞ்சாரியுமாயிருந்தான்.
வன சஞ்சாரியுமாய் இருந்தான். யாக்கோபு குணசாலியும் கூடாரவாசியுமாய் இருந்தான்.
யாக்கோபு குணசாலியும் கூடாரவாசியுமா இருந்தான். ரெண்டு டிஃபரெண்ட் பாருங்க. இவன் பிறந்ததுல இருந்து வேட்டையாடுறதுல பயங்கரமான எக்ஸ்பர்ட், அதாவது பிஸ்னஸ்மேன். இன்னைக்கு நிறைய பிஸ்னஸ்மேன்கள் இருக்கிறாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, என் திறமையினால வந்தது, நான் தான் இதை ஆரம்பிச்சேன், நான் தான் இதை செஞ்சேன். இது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. என்னுடைய திறமையினால வந்தது, என்னுடைய பலத்தினால். அதனாலதான் அப்பா சொல்றாரு, டேய் தம்ம அப்பாவுக்கு சாப்பிடணும்டா, நீ போய் என்ன பண்ணு, மிருகங்களை அடித்து கொண்டு வா என்று சொன்ன உடனே இவன் தன் பலத்தை நம்பி எங்க போறாரு? வீட்டுக்குள்ள ஏராளமான மந்தைகள் இருக்கிறது, ஆடுகள் இருக்கிறது, மாட்டு கன்றுகள் இருக்கிறது. அதெல்லாம் கண்ணுக்கு தெரியல. நான் சம்பாதிக்க பிறந்தவன், நான் சாதிக்க பிறந்தவன், நான் பிசினஸ்ல பெரிய மேக்னட் அப்படி சொல்ற எண்ணம் யாருக்கு இருந்தது? ஏசா. அதனாலதான் கர்த்தர் அவனை வந்து தெரிந்து கொள்ளல. நான் படித்த வரைக்கும் இதை புரிந்து கொண்டேன். ஏசா தேவனை எந்த இடத்துல என்ன பண்ணல, உயர்த்தவே இல்லை. அவன் தன் பலத்தை நம்பினவன். அதனாலதான் கர்த்தர் அவனை தெரிந்து கொள்ளவில்லை. ஆனா யாக்கோபு யாருன்னு சொன்னா குணசாலியும் கூடாரவாசியுமாயிருந்தான். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. தகப்பனுக்கு யாரை பிடிக்கும்னா நல்ல வேலை செய்யற பிள்ளையை தான் பிடிக்கும். ஆனா நம்ம அப்பாவுக்கு அவரோடு இருக்கிற பிள்ளை தான் பிடிக்கும். அப்ப இது ரெண்டு பேருக்குமே ஆண்டவர் டிஃபரெண்ட் காட்டுறாரு. இவன் தன்னுடைய ஞானத்தையும் தன்னுடைய பலத்தையும் தன்னுடைய சத்துவத்தையும் தன்னுடைய பராக்கிரமத்தை நம்பினான் ஏசா. ஆனா யாக்கோபு அப்படி இல்லை, தேவனை நம்பினான். கை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா.
அப்போ இவர் குறை இருந்தானா குறை இல்லை. அப்ப இன்னைக்கும் பாருங்க, இந்த உலகத்துல பெரிய பெரிய மல்டிமினர்கள், இந்த உலகத்துல வந்து இந்தியால இத்தனை பணக்காரங்க அப்படி லிஸ்ட் எல்லாம் இருக்கிறது. அவங்கெல்லாம் தன் பலத்தை நம்புகிறவர்கள், தன்னுடைய வருமானத்தை நம்புகிறவர்கள், தன்னுடைய கை சாமர்த்தியத்தை நம்புகிறவர்கள். நான் நினைச்சா எதை வேணாலும் வாங்க முடியும், நான் நினைச்சா எதை வேணாலும் செய்ய முடியும் என்கிற நம்புகிறவர்களை தேவன் விரும்பவில்லை. மாறாக அவரை தேடுகிறவர்களை கர்த்தர் விரும்புகிறார். கை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அதனாலதான் அவர் குதிரையின் பலத்தில் பிரியப்படார், வீரனுடைய கால்களில் அவர் பிரியப்படார். நான் ஓடுறேன், நான் ஓடுனதுனால தான் நான் ஜெயித்தேன் அப்படின்னா அவன் காலை நம்புவான். அந்த காலில் ஒவ்வொரு நரம்புக்கும் இன்சூர் பண்ணி வைத்திருப்பான். சமீப நாட்கள்ல ஒரு கிரிக்கெட் வீரர் நல்ல ஸ்பின் பவுலர் போடுவார். அவருக்கு சொன்னாங்க, அவர் இந்த விரலுக்காக இன்சூர் பண்ணி வைத்திருக்கிறாராம். ஏன்னு சொன்னா இப்ப மரிச்சே போயிட்டார், இன்சூர் என்னத்துக்காகும்? அப்போ அவன் தன் பலத்தை நம்புகிறவன். ஏசா தன் பலத்தை நம்புகிறவன், யாக்கோபு கர்த்தரை நம்புகிறவன். கை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க. நடந்தது என்ன? ஏசாவுக்கும் ஏராளமான ஆசைகள் இருந்தது, ஆனால் சரித்திரத்திலே பேர் பெறவில்லை. ஆனால் யாக்கோபு இந்த நாள் வரையும் பேசப்படுகிறார். யாக்கோபு சந்ததியில வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவன் மனுக்குலத்துக்கு இறங்கி வந்தார். கை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. இதுதான் சிறப்பு. அதனாலதான் யாக்கோபுடைய சகோதரன் என்று சொல்லுகிறார்கள். யாக்கோபுடைய சகோதரன் தான்ப்பா ஏசா அப்படி சொல்றாங்க. அப்ப தேவனுடைய பிள்ளைகள், நீங்கள் உங்க பலத்தை நம்பி உங்க வேலையை செய்யக்கூடாது, உங்க சாமர்த்தியத்தை நம்பி நீங்க பிசினஸ் பண்ணக்கூடாது. என் டேலண்ட்னால இதை முடிச்சிருவேன், என் திறமையினால முடிச்சிருவேன், இது யாராலும் முடிக்க முடியாது, நான் முடிச்சிருவேன், நீங்க போகவே கூடாது. ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. ஒரு நடுக்கம் இருக்கணும், தேவ சமூகத்துக்கு ஒரு நடுக்கம். இன்றைக்கு இந்த இடத்துல பிரசங்கிக்க எனக்கு ஒண்ணுமே தெரியாத ஆண்டவரே, எவ்வளோ பிரசங்கம் பண்ணியிருந்தாலும் இன்றைக்கு நடுக்கத்தோட பயத்தோட தான் உட்கார்ந்துருக்கிறேன். ஏனென்று சொன்னால் எனக்கு தெரியும், அவர் என் நாவை திறக்கவில்லை என்றால் வார்த்தை வெளியே வராது. ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. அப்போ தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஏசாவை தேவன் வெறுக்க காரணம் என்ன என்று சொன்னால், இது ஒரு காரணம் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். என்ன காரணம் சொன்னா, தன் பலத்தை நம்புகிறவன். ஆமென். நீங்க எப்படி உங்க பலத்தை நம்புறீங்களா, கர்த்தரை நம்புறீங்களா? அல்லேலூயா. உங்க நம்பிக்கை கர்த்தர் மேல இருந்தா, ஆடு யாக்கோபு ஆடு தான் மேய்ச்சாரு, ஆடு குட்டி போட்டுக்கிட்டே இருந்துச்சு, பெருகிக்கிட்டே இருந்தார். கை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. இவன் குணசாலியும் கூடாரவாசியுமா இருந்ததுனாலதான் அண்ணனை ஏமாத்திட்டோங்கிற மனசுல என்ன இருந்துச்சு, ஒரு பெரிய பாரம் யாக்கோபுக்கு இருந்தது. வாசிங்க ஆதியாகமம் புஸ்தகத்துல 33ஆம் அதிகாரம், ஆதியாகமம் 33ஆம் அதிகாரம், அவன் பாரத்தை பாருங்களேன். யாக்கோபு எனக்கு ரொம்ப இந்த வசனத்தை படித்த பொழுது ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. 33ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
ஆதியாகமம் 33:1 வாசிக்கலாம்.
யாக்கோபு தன் கண்களை ஏறெடுத்து, இதோ ஏசாவும் அவனோடு கூட 400 மனிதரும் வருகிறதை கண்டு.
நல்லா கவனிங்க. இப்போ கர்த்தர் சொன்ன தேசத்துக்கு எல்லாத்தையும் கூட்டிட்டு வருகிறார். ஆடு மாடுகள், ரெண்டு மனைவி யாக்கோபுக்கு, லேயாள் ராகேல் என்று சொல்லக்கூடிய ரெண்டு மனைவிகள், ஏராளமான பிள்ளைகள், கோத்தரங்கள், ஆடுகள் மாடுகள் எல்லாவற்றையும் கூட்டிட்டு வந்து இப்போ அவர் மனசுல தோணுது, கர்த்தர் பயங்கரமா வாக்கு பண்ணினார். கர்த்தர் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன்னை பெருக பண்ணுவேன், உன்னை கைவிட மாட்டேன், நான் சொன்னதை செய்யும் அளவு நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. இப்படி எல்லாம் வாக்கு பண்ணாலும் ஐயோ நம்ம செய்த தவறாச்சே, நம்ம அண்ணங்கிட்ட ஏமாத்தி அந்த கூழுக்காக சேஷ்ட புத்திர பாகத்தை ஒன்று வாங்கணும். ரெண்டாவது அப்பா நான் தான் மூத்த பையன் சொல்லி என்ன பண்ணிட்டாரு, தகப்பட்ட அந்த ஆசீர்வாதத்தை வாங்கிட்டார். இந்த மனசுல இருந்த இந்த கூடார வாசிக்கும் இந்த குணசாலிக்கும் இந்த எண்ணம் இருக்கும். சின்ன தவறு பண்ணா கூட அந்த மனசை போட்டு குத்திக்கிட்டே இருக்கும். ஐயோ பொய் சொல்லிட்டோமே, நம்ம தம்பிக்கிட்ட ஒரு பொய் சொல்லிட்டோமே, நம்ம அண்ணங்கிட்ட ஒரு பொய் சொல்லிட்டோமே, நம்ம அப்பாட்ட ஒரு பொய் சொல்லிட்டோமே, நம்ம அம்மாட்ட ஒரு பொய் சொல்லிட்டோமே, ஐயோ வியாபாரத்துல பொய் சொல்லிட்டோமே, இது தெரிஞ்சா என்ன ஆகும்? இதுதான் அந்த கூடார வாசிக்குள்ள இருக்கிற ஒரு குணாதிசயம். பாருங்க, அவன் மனசுல ஐயோ அண்ணன் 400 பேரோட பாக்குறான். எத்தனை பேர் வராங்க?
400.
400 பேர் வர்றாங்க. ஆனா கர்த்தர் அவன்கிட்ட பேசிட்டார், ஏசாட்ட, நீ சமாதானமா இருக்கணும். யாக்கோபுக்கு என்ன பண்ணல, அது தெரியவில்லை. ஆனா நடந்தது என்ன தெரியுமா? இவங்க ரெண்டு பேரும் சந்திக்கும் போது ஒருவர் ஒருவர் கட்டி தழுவினார்கள். ஆனா பைபிள் ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. அதே நீங்க அந்த வசனத்தை நீங்க வாசிங்கன்னா, கர்த்தருடைய நாமத்தினால யாக்கோபு 33ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல இங்க யாக்கோபு என்ன சொல்றார் வாசிங்க.
அவன் தன் கண்களை ஏறெடுத்து ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் கண்டு, உன்னோடு இருக்கிற இவர்கள் யார் என்றான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அதற்கு அவன், தேவன் உமது அடியானுக்கு அருளின பிள்ளைகள் என்றான்.
ஏசா கேட்கிறாரு. யார்கிட்ட கேட்கிறாரு?
யாக்கோபு கிட்ட.
யாக்கோபுட்ட கேட்கிறாரு. என்னப்பா இதெல்லாம் யாரு? ஏன்னா அவருக்கு தெரியாது. இவர் அன்னைக்கே ஓடின ஆளுதான், இப்பதான் பெரிய சேனையோட வந்திருக்கிறார். உன்னோடு இருக்கிற இவங்கெல்லாம் யாருன்னு கேட்ட போது இங்க யாக்கோபு சொல்றாரு பாருங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சது. தேவன் என்ன சொல்றாரு?
உமது அடியானுக்கு.
தேவன் எங்க? இதான் யாக்கோபுடைய சிறப்பு. தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை பார்த்து கேட்கிறார், என்னப்பா அந்த 2024 எப்படி போச்சு? ஆமைன், கர்த்தர் எனக்கு நன்மையாய் முடிய பண்ணி 2025க்குள்ள கொண்டு வந்திருக்கிறார். எத்தனை பேர் சொன்னீங்க? ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. தேவனை முன்னாடி, அதனாலதான் யாக்கோபு சிறப்பு பாருங்க. தேவன் உமது அடியானுக்கு அருளின பிள்ளைகள் என்றார். கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைங்க. பிரதர் வியாபாரம் எப்படி பிரதர் இருக்குது? கர்த்தர் எனக்கு கொடுத்த வியாபாரம், கர்த்தர் எனக்கு கொடுத்த ஆசீர்வாதம். தேவனை முன்பாக வைக்கிறார் இங்க யாக்கோபு. ரெண்டாவது பாருங்க, அதே அதிக 11ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது,
தேவன் எனக்கு அனுக்கிரகம் செய்திருக்கிறார், வேண்டியதெல்லாம் எனக்கு உண்டு, ஆகையால் உமக்கு கொண்டு வரப்பட்ட என் காணிக்கையை ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி அவனை வருந்தி கேட்டுக்கொண்டான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அப்பொழுது அவன் அதை ஏற்றுக்கொண்டான்.
ரெண்டாவது என்ன சொல்றாரு? தேவன் எனக்கு கொடுத்த ஆசீர்வாதம் என்று சொல்லுகிறார். ஆனா இந்த அதிகாரத்துல ஏசா ஒரு இடத்துல கூட எனக்கு தேவன் கொடுத்தாருன்னு சொல்லவே, இதான் பலத்தை நம்புறது, இதான் தன் சாமர்த்தியத்தை நம்புறது. நீ கர்த்தரை நம்பினால் உன் வாயில வருகிறது. உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க, ஏங்க இது யாருங்க, அந்த பிள்ளை அழகா இருக்குது, அழகா இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்குது, இது கர்த்தர் எனக்கு கொடுத்த பையன். கை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. இல்லைன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? இது என் பிள்ளைங்க. என்ன சொல்லுவோம்? என் பிள்ளை, மூத்த பிள்ளை என் பிள்ளை, ரெண்டாவது பிள்ளை என் பிள்ளை, அவன் தான் நமக்கு எதிரியா வந்து நிற்பான். ஆண்டவரை தேடவே மாட்டான். நீங்க எங்க பேசினாலும் உங்களுக்கு ஆலோசனை சொல்றேன், தேவனை முன்னாடி வச்சு பேசுங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. நான் அழகா பாடுறாங்க, பிள்ளை எவ்வளோ அழகா இருக்குது, இது கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளை. இதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். யாக்கோபு இதை எங்கேயுமே விட்டு கொடுக்கல. ஏசாயால கூட எழுதுறார், நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் இஸ்ரவேலிலே அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஆமா, என்கிட்ட கேட்பாங்க எல்லாம், நம்ம பிரசங்கத்தை பார்த்து ஜெபம் பண்ணதை கேட்டோன்னே, ஐயா உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க? நான் சொன்னேன், கர்த்தர் எங்களுக்கு 2 பெண் பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார். ஐயா என்னையா பண்றாங்க? கர்த்தர் அந்த பிள்ளைகளை மூத்தவள் எத்தனை, இந்த கர்த்தர் கர்த்தர் கர்த்தரை சொல்லாம நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னு சொன்னா எனக்கு தெரியும், இது அவர் கொடுத்த ஆசீர்வாதம். கை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. அதே மேல ஏசப்பாவுக்கு மேல பிள்ளை மேல பாசமும் வைக்க மாட்டேன். ஏசப்பாவுக்கு அடுத்துதான் பிள்ளைகள் மேல பாசம் வைப்பேன். 11 நாளா போய் நான் ஊழியம் செய்தேனே, ஒரு நாள் என் மகளுக்கு ஃபோன் பண்ணி பேசுனதே இல்லை. ஆனா எனக்கு உள்ளத்துல இருக்கிறது, நான் ஜெபம் பண்ணினேன், ஆண்டவரே பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளுங்க, எனக்கு உங்க வார்த்தை தான் முக்கியம், நீங்க தான் முக்கியம், என் பிள்ளைகளை நீங்க பார்ப்பீங்க. என் மகள் ஒரு நாள் ஃபோன் பண்ணி, டேடிக்கு என் மேல பாசமே இல்லை, ஒரு ஃபோன் கூட பண்ணி எங்க அப்பா என்கிட்ட பேசலை. உடனே அவங்க அம்மா சொன்னாங்க, உங்க அப்பா உன்கிட்ட பேசலை, ஆனால் அப்பா ஜெபம் பண்ணும் போதெல்லாம் உங்க 2 பேரை பேரை சொல்லி என்ன பண்றாங்க, ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு என் மனைவி சொன்னாங்க. அதுதான் உண்மை. பிள்ளைகளை பார்க்கல, வீடியோ காலில் வான்னு பார்க்கல. 10 நாள் நாங்கள் ஒரு 4 நாளில் பிள்ளைகள் இங்கே சகோதரன் கூட அங்கே வந்துட்டாங்க சென்னைக்கு. நாங்கள் 6 நாள் அங்கே ஊழியத்தில் இருந்தோம். ஒரு நாள் கூட ஃபோன் பண்ணி எப்படி இருக்கிறேன்னா எனக்கு தெரியும், இது அவர் கொடுத்த பிள்ளை, அவர் நடத்துவார். அதே போல் காலேஜுக்கு போகும்போது அவங்க ஸ்கூலுக்கு போகிற நாட்களில் மனசில் நினைக்கும் போது என் பிள்ளைகளுக்காக, கர்த்தர் கொடுத்த பிள்ளைகளுக்காக நான் ஜெபிப்பேன். ஒரு நாளும் இது ஏன் நாம் பெற்றது, இது ஏன்னு நான் ஒரு நாளும் சொன்னதே கிடையாது. ஒரு ஆமென் சொல்லுங்க. அப்போ கர்த்தரே வளர்த்து தருவார். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. ஆனால் ஏசா பாருங்க, ஒரு இடத்துல கூட 400 பேர் கூட இருக்கிறாங்க. ஏசாக்கு ஏராளமான மனைவி மறுமனையாட்டிலாம் இருந்தாங்க. தேவன் பிரியமில்லாத இடத்துல திருமணம் செய்தார். ஆனா ஒரு இடத்துல கூட கர்த்தரை பற்றி பேசவில்லை. இத்தனைக்கும் ஈசாக்கு நல்ல தேவனுக்கு பயந்த ஒரு மனிதன். ஆனா யாக்கோபு அப்படி அல்ல. குணசாலி, கூடாரவாசி. ஒவ்வொரு இடத்துலையும் ஆண்டவரை பார்த்தார். தகப்பன் துரத்தி விடும்போது அப்படியே கீழே படுத்து பனியிலையும் குளிரிலையும் அவர் படுத்து எழுந்தினார் என்று வேதம் சொல்லுகிறது. என் அன்புக்குரியவர்களே, அப்போ இந்த ரெண்டு விஷயத்துல நீங்க டிஃப்ரெண்ட் பார்த்துடலாம். உங்க வாழ்க்கையில கர்த்தர் உங்களை நேசிக்க வேண்டும் என்றால் நீங்கள் எப்பவும் கர்த்தரை முன்னாடி வைக்கணும். ஆமென் சொல்லுங்க. சங்கீதம் 16:8 சொல்லுகிறது, கர்த்தரை எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், நான் அவர் என் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. அதனாலதான் நான் யாரிடத்துல போய் உங்க தயவுனால நல்லா இருக்கேன் நான் சொல்லவே மாட்டேன். அல்லேலூயா. நீங்க எப்படி யாருன்னா பேசுனா எப்படியா இருக்கிறீங்க? ஏதோ உங்க புண்ணியத்துல. எந்த புண்ணியம், என்ன புண்ணியம்னு கேட்குறேன். இதெல்லாம் முகஸ்துதி பண்ற ஆட்கள். முகஸ்துதி பண்ற ஆட்களோட கவனமா இருக்கணும். ஐயோ நீங்க தாயான்னு சொல்லும் போது பின்னாடி பெரிய கத்தி வச்சு நிற்கிறான்னு அர்த்தம். கட்டுனா கரெக்டு, தப்புன்னா தப்பு. கைத்தட்டி கத்திர மையப்படுது. அல்லேலூயா. நீங்கள் ஆண்டவரை பார்க்க வர்றீங்க, நான் உங்களை ஆண்டவர் நேரா திருப்புறேன், அவ்வளோதான் என் வேலை முடிஞ்சது. எனக்கு உங்களுக்கு வேற என்ன இருக்கிறது? இதுல என்ன முகஸ்துதி பண்ண என்ன இருக்குது? நீங்க வேத வசனத்தின்படி நடக்கணும், வசனத்தின்படி வாழணும். ஆமீன் சொல்லுங்க. அப்படி சொன்ன ஆளை கண்டாலே எனக்கு கொஞ்சம் கேப்பு தான் எனக்கு. ஐயோ உங்க புண்ணியத்தில், ஏன்னா நான் என்ன உனக்கு பைசா கொடுத்தேன், வீடாக கட்டி கொடுத்தேன், கல்யாணம் பண்ணி வச்சேனா? ஒரு பைசா கூட உனக்கு நான் கொடுக்கல, அப்புறம் எப்படி நான் என் புண்ணியத்தில் நீங்கள் நல்லா இருப்பீங்க? முகஸ்துதி இருக்கக்கூடாது. தேவனை தான் நீங்க பார்க்கணும், தேவனை தான் புகழணும். ஆண்டவரே இது நீங்க கொடுத்த ஆசீர்வாதம். ஆண்டவரே ஒரு பைக்கில் போயிட்டு வீட்டில் போய் இறங்கணும்னு, அப்பா இந்த பட்டணத்துல சுகமா போயிட்டு வந்ததுக்கு உமக்கு ஸ்தோத்திரம். அவரை நீங்க உயர்த்தணும். யார் எந்த மேனேஜரா இருக்கட்டும், எந்த நான் எவ்வளோ காலம் வேலை செய்தேன், எந்த இடத்துலையும் சரி, வியாபாரம் பண்ண இடத்துலையும் சரி, நான் அவங்ககிட்ட போய் நீங்க மனசு வச்சு அப்படிலாம் சொன்னதே கிடையாது. என்னிடத்துல ரேட் இருக்கிறது, என்னிடத்துல உண்மை இருக்கிறது, என் கர்த்தர் பார்க்கிறார். அதுக்காக அவங்கள எதிர்த்து செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நான் கர்த்தரை பார்க்கிறேன். இது மாதிரி கர்த்தரை பார்க்கிறார் பாருங்க. அது மாத்திரமல்ல, 33ஆம் அதிகாரம் 33, அதே ஆதியாகமம் 33ல 12ஆம் வசனம் வாசிங்க.
பின்பு அவன், நாம் புறப்பட்டு போவோம் வா, நான் உனக்கு முன் நடப்பேன் என்றான்.
யாரு? ஏசா சொல்றாரு. அடுத்த வசனம்.
அதற்கு அவன், பிள்ளைகள் இளம் பிள்ளைகள் என்றும்,
நல்லா கவனிங்க. தன் மந்தை மேல ஒரு கவனம் இருக்கணும். சும்மா ஏறி மிதிச்சிடக்கூடாது. நமக்குன்னு ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்கிறது, நமக்குன்னு ஒரு மந்தைகள் இருக்கிறது. எவ்வளவு அழகா யாக்கோபு ஞானம் பாருங்க. வாசிங்க. பிள்ளைகள் என்றும்
இளம் பிள்ளைகள் என்றும் கறவையான ஆடு மாடுகள் என்னிடத்தில் இருக்கிறது என்றும் என் ஆண்டவனுக்கு தெரியும்.
அண்ணனை பார்த்து சொல்றாரு, என் ஆண்டவன். எவ்வளவு தாழ்மை பாருங்க. தெரியும்.
அவைகள் ஒரு நாளாவது துரிதமாய் ஓட்டினால் மந்தையெல்லாம் மாண்டு போம். என் ஆண்டவனாகிய நீர் உமது அடியானுக்கு முன்னே போம். நான் சேயிக்கு என் ஆண்டவனிடத்தில் வருமளவும் எனக்கு முன் நடக்கிற மந்தைகளின் கால்நடைக்கும் பிள்ளைகளின் கால்நடைக்கும் தக்கதாக மெதுவாய் அவைகளை நடத்தி கொண்டு வருகிறேன் என்றான்.
ஐயா நீ ரொம்ப ஃபாஸ்டான ஆளு, ஒரே நாள்ல 10 லட்சம் 15 லட்சம் சம்பாதிப்பீரு.
நான் கூடாரவாசி, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஏறும். கை தட்டுங்க பார்க்கலாம். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. என் அக்கௌண்ட்ல 50 100 தான் ஏறும். நீ நினைச்சா ஒரு வியாபாரத்தில் 10 லட்சம் சம்பாதிச்சிருவ. அவன் சொல்றான், ஐயையோ அண்ணா ஆண்டவனே, உன் ஸ்பீடு எனக்கு வராது. ஏன்னா நீ வேட்டையில் வல்லவன், வனசஞ்சரி. இன்னைக்கு இங்கே ஒரு கடை போடுவேன், நாளைக்கு இன்னொரு பட்டணத்தில் பெரிய கடை போடுவேன். என்னால் அப்படி போட முடியாது. என் ஆட்டை பற்றி எனக்கு தான் தெரியும். என் ஆட்டில் சிலது கரவல் ஆடு இருக்குது, நசல் கொண்ட ஆடு இருக்குது, மெதுவாக தான் நடக்கும், அதை பொறுமையாக தான் நான் கொண்டு வரணும். அதனால தன் அண்ணனை எவ்வளோ அழகாக யாக்கோபு நடத்துறாரு பாருங்க. இதெல்லாம் நம்ம வாசிக்கணும். தேவனுடைய அதுதான் மெதுவாய் ஓடுகிற சிலோவின் தண்ணீரை யார் அசட்டை பண்ணக்கூடுன்னு ஏசாயா எழுதியிருப்பாரு. மெதுவாக வரணுங்கிறதுக்காக அவன் நொண்டி கிடையாது, அவன் ஒன்றும் இல்லாதவன் கிடையாது, அவன் கொஞ்சம் கொஞ்சமாக வளருது. நான் கூட உடனே வளரணும்னு நினைக்கவே மாட்டேன், கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. என் வாழ்க்கையில் 9 லட்ச ரூபாய் கடன் இருந்துச்சு. 9 லட்ச ரூபா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் அடைச்சார். ஒரே நாட்களில் நான் தான் உன் இயேசு, இந்தா உனக்கு வானத்தை பிரித்து கொடுக்குறேன்னு சொல்லி வீட்டை கூரை பிச்சுட்டுலாம் என்ன பண்ணல. 9 லட்ச ரூபாய் 9 வருஷமாக கஷ்டப்பட்டு கர்த்தர் அடைக்க கிருபை செய்தார். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஒரு அலையிலேயே சொல்லுங்க. அதுதான் நம்ம ஆண்டவர். பாருங்க சொல்ல, நான் மெதுவா அவைகளை நடத்தி கொண்டு வருகிறேன். ஆண்டவனே நீங்க முன்னாடி போங்க, நீங்க ரொம்ப ஃபாஸ்டான ஆளு. அல்லேலூயா. சிலருக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டுன்னா பிடிக்கும், ஆனா மெதுவா ஓடுற தண்ணி என்னைக்கும் விழுந்து போகாது. கை தட்டுங்க பார்க்கலாம். ராமன் சொல்லுங்க. அல்லேலூயா. சிலர் சொல்லுவாங்க, எங்க வீட்டுக்கார் இப்படி இப்படிங்கிறவங்கள 10 லட்சம் சம்பாதிப்பாரு, நான் வேண்டாம், அந்த மாதிரி சம்பாதிப்பு எனக்கு வேண்டாம். இப்படி இப்படி நமக்கு வர்றது ஒழுங்கா வந்தா போதும். கை பக்கத்துல கை பிடிச்ச வர்றது ஒழுங்கா வந்தா போதும், மெதுவா வந்தாலே போதும். அல்லேலூயா. யாக்கோபு சொல்றாரு பாத்தீங்களா, அண்ணன் கூப்பிடுறாரு. பொறுமையான ஆசீர்வாதம், நிதானமான ஆசீர்வாதம். எத்தனை ஆண்டுகள் அன்னை தான் நினைச்சு பார்த்தேன் நேற்று தினத்துல, தாம்பரம் வந்து 30 ஆண்டுகள் ஆயிடுச்சு இல்லையா? எல்லாம் கேட்குறவங்க கேட்பாங்க, ஒன்றும் ஒரு சொந்த வீடு கூட இல்லை, என்னத்த கெட்ட பழக்கம் இல்லை, ஒன்றும் இல்லை அப்படிம்பாங்க. எனக்கு தான் தெரியும் என் குடும்பத்தினுடைய சூழ்நிலை. நான் மெதுவாய் வடுகிற ஆடு அப்படின்னு சொல்லுங்க. அல்லேலூயா. அவசரப்பட்டு கடனை வாங்கி நிம்மதி இல்லாத போயிடவே நிம்மதி இழந்து போகக்கூடாது. பாருங்க, அப்பொழுது ஏசா என்ன சொல்றார் பாருங்க, 15ஆம் வசனம். அப்பொழுது
அப்பொழுது ஏசா, என்னிடத்தில் இருக்கிற ஜனங்களில் சிலரை நான் உன்னிடத்தில் நிறுத்திவிட்டு போகட்டுமா என்றான்.
ம் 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 ம்
அதற்கு அவன், அது என்னத்திற்கு, என் ஆண்டவனுடைய கண்களில் எனக்கு தயவு கிடைத்தால் மாத்திரம் போதும் என்றான்.
அவன் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடுற ஜனம். என்னங்க உங்க சித்தம், உங்க தம்பி வெறும் ஃபாஸ்டே இல்லைங்க, என்னத்தான் இப்படி பண்ணிட்டு இருக்காரு அப்படி சொல்லுவானா சொல்ல மாட்டானா? அதனால தான் சொல்றேன், நீங்க போயிருங்க அண்ணே, நீங்க ரொம்ப ஃபாஸ்டான ஆளு, நாங்க நிதானமாக என்ன பண்ணுவோம். அல்லேலூயா சொல்லுங்க. நான் நினைச்சு பார்த்தேன், இன்னைக்கு எவ்வளோ பேர் வளர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். பரவாயில்ல, நம்மளை ஆண்டவர் நிதானமாக தான் வளர்த்தெடுக்கிறார். ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறாரா, போதும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. அடுத்த வசனம் வாசிங்க, 16ஆம் வசனம்.
அன்றைய தினம் ஏசா திரும்பி தான் வந்த வழியே சேயீருக்கு போனான்.
ஆ ஆ ஆ
யாக்கோபு சுக்கோத்திற்கு பிரயாணம் பண்ணி தனக்கு ஒரு வீடு கட்டி தன் மிருக ஜீவன்களுக்கு கொட்டாரங்களை போட்டான்.
இன்னும் போகல அண்ணன் பின்னாடி. எங்க போல? அண்ணன் கூப்பிட்டாருன்னு இதான் தந்து சந்தடி சாக்குன்னு போய் அங்கே போய் சாப்பிட்றதுக்கு குழவுறதுக்கு என்ன பண்ணல.
போகல.
உனக்கு எனக்கு பிரிவினை ஆகி போச்சு. நீ உன் வழியை பாரு, நியாயம் வழியை பாருங்க. நீ ஒரு ஃபாஸ்டான ஆளு. இப்போ அண்ணன் தம்பி என்ன பண்ணல, அண்ணனோட போய் பாருங்க கூடாரம் போட்டாராம். வீடு கட்டி எவ்வளவு நாள் ஆயிருக்கும் யோசிச்சு பாருங்க. அந்த வசனத்தை யோசிச்சு பாருங்க. அடுத்த வசனம்.
அதனாலே அந்த ஸ்தலத்துக்கு சுக்கோத் என்று பெயரிட்டான்.
வீடையும் கட்டி ஸ்தலமும் கட்டி அதுல பேரிடுறாரு. அடுத்து
யாக்கோபு பதான் அராமில் இருந்து வந்த பின் கானான் தேசத்தில் இருக்கிற சாலேம் என்னும் சீகேமினுடைய பட்டணத்திற்கு அருகே சென்று பட்டணத்திற்கு எதிரே கூடாரம் போட்டான். தான் கூடாரம் போட்ட வெளியின் நிலத்தை சீகேமின் தகப்பனாகிய ஏமோரின் புத்திரர் கையிலே 100 வெள்ளிக்காசுக்கு கொண்டு அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு ஏல் எல்லோஹே இஸ்ரவேல் என்று பெயரிட்டான்.
இன்னும் அண்ணன் பின்னாடி போகவே இல்லை. தாங்க ஊழியம். அண்ணன் கூப்பிடுறாரு, அண்ணனுக்கு பயந்து தான் வருகிறான். அண்ணனும் தம்பியும் சேர்ந்துட்டாங்க. இப்போ புரிஞ்சுக்கிட்டார், எங்கள் அண்ணன் வழி எனக்கு வேலைக்கு ஆகாது, எங்கள் அண்ணனுடைய நடத்தை சரி கிடையாது, எங்கள் அண்ணன் இத்தனை இந்த மாதிரி தவறு தேவனுக்கு விரோதமான சில காரியங்களை செஞ்சுட்டாரு, இப்போ அவரோட நான் இணைஞ்சி ஃபாஸ்ட்டாக போக முடியாது, போவே இல்லை. இப்போ இவர் வீடு கட்டுறாரு, கொட்டாரம் போடுறாரு, பலி செலுத்துகிறார். அந்த பலி செலுத்தும் போதுதான் ஏல் எலோஹின்னு செலுத்துகிறார். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. இப்போ தெரிஞ்சுதா ஏன் யாக்கோபு ஆண்டவர் தெரிந்து கொண்டார், ஏன் யாக்கோபு ஆசீர்வதிச்சார்? ஏன்னு சொன்னா யாக்கோபு தேவ சித்தத்தை செய்தார். அல்லேலூயா. ஏசா புரிஞ்சுக்கிட்டார், நம்ம தம்பி நம்ம கூட வரவே மாட்டான், அவன் என்னதான் இருந்தாலும் கத்தரை விட்டு என்ன பண்ண மாட்டான். ஆனா இந்த ஏசா ஒரு இடத்துல கூட கர்த்தர் எனக்கு கொடுத்த ஆசீர்வாதம் சொல்லலை. அதனாலதான் வேதத்துல அதுக்காக ஏசா ஆசீர்வாதம் இல்லாம இருக்காரா? இன்னைக்கு உலகத்துல கர்த்தரை அறியாதவங்க பெரிய மல்டிமில்லியனரா இருக்கிறாங்க, கோடீஸ்வரர். அதை கண்டெல்லாம் கவலைப்படாதீங்க. அவங்களுக்கு இல்லாத ஒரு கிருபை நமக்கு இருக்குது. ஏசாக்கு இல்லாத கிருபை யாக்கோபுக்கு இருக்கிறது. யாக்கோபு இன்ன வரைக்கும் பேசப்படுகிறார். யாக்கோபு சந்ததியிலே தாவீது வருகிறார், தாவீது சந்ததியிலே இயேசு கிறிஸ்து வருகிறார். உலகத்தை நியாயந்திருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவன் வருகிறார். அதனாலதான் யாக்கோப்பிலிருந்து ஒரு நட்சத்திரம் உதிக்கும். ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் ஏசாவின் தேவன் அல்ல. ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோப்பின் தேவன். கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்து. அல்லேலூயா. இந்த சத்தியத்தை நம்ம அறிஞ்சுக்கிட்டா நம்ம தேவனோடு நெருங்குவதில் அதிகமாக பிரயாசப்படுவோம். இந்த உலகத்துல யாரையும் ப்ளீஸ் பண்ணணும்னு நினைக்கவே மாட்டோம். நாமளும் கர்த்தரும் மகிழ்ச்சியாயிருப்போம். ஆமென். இப்ப ஏன் ஏசாவை வெறுத்தார், ஏன் யாக்கோபை சிநேகித்தார் என்றால், யாக்கோபு கர்த்தரையே பார்த்தார். ஏசா தன் பலத்தை நம்பினான். வேட்டையில் வல்லவனும் வனசஞ்சாரி, அவனுக்கு ஒரு குறை இல்லை. அதுபோல இந்த உலகத்தில் இருக்கிற பெரிய பெரிய நிறுவனங்கள், மல்டி மில்லியனர்கள், பணக்காரங்க, கோடீஸ்வரங்க, விலை உயர்ந்த கார் வைத்திருக்கிறவங்க, பெரிய நடிகருங்க எல்லாரும் ஆசீர்வாதமாக இருக்கலாம். அவங்களுக்கு இல்லாத ஒரு கிருபை அந்த கிறிஸ்தவருக்கு இருக்குது. கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா.
இதுல தான் ஆண்டவர் டிஃப்ரெண்ட் பண்றார். அதனால நம்ம ஆண்டவரை நீங்க புரிஞ்சுக்கிடுங்க. யாக்கோபு அண்ணன் கூப்பிட்டேன், வா வாடா போலான்னு சொன்னா கூட தம்பி போகலை. இல்லைண்ணே, உன் வழி வேற, நீ தான் இந்த வழிக்கு வருமோ தவிர என் வழி ஒரு நாள் உன் பின்னாடி வராது அப்படின்னு சொல்லுங்க. அல்லேலூயா. அண்ணங்கிட்ட சமாதானம் ஆயாச்சு, போய் அங்கே போய் ஆடடி மாடடி அந்த கும்பிடு இப்படிலாம் செய்யவே இல்லை. இவன் வழியில சரியா இருந்தார். அதனால தான் நான் யாக்கோபை தெரிந்து கொண்டேன். யாவரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம்.